டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
நடிகர் விஜயின் தவெக கட்சியில் மாவட்ட அளவிலான பொறுப்புகளுக்கான நியமனங்கள் நடந்துட்டு வருது. யார் யாருக்கு எங்க பதவி ஒதுக்கி இருக்காங்க அப்படிங்கிறதே தெரியல. அதற்குள் பஞ்சாயத்து வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. தேனி மகளிர் அணி நிர்வாகி சத்யா, மாவட்ட செயலாளர் லெப்ட் பாண்டி தொடங்கி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வரைக்கும் பரபரப்பான புகார்களை வீடியோவா பதிவு பண்ணி வெளியிட்டிருக்காங்க. தேனி தவெக மகளிர் அணி நிர்வாகி சத்யா நந்தகுமார் தன்னோட எக்ஸ் வலைதள பக்கத்துல ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருக்காங்க. நான் கடந்த ஏழு வருஷமா விஜய் மக்கள் இயக்கத்துல இருக்கேன். தவெக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கட்சி பணிகளிலும் என்னை ஈடுபடுத்திட்டு வரேன். சமீபத்துல தேனி மாவட்ட நிர்வாகிகள் என் மேல வழக்கு இருக்கிறதா பதவி கொடுக்க கூடாதுன்னு ஆனந்த் சாரே சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. தேனி மாவட்ட செயலாளர்களா இருக்க லெப்ட் பாண்டி, பிரகாஷ் இவங்களோட ரிலேட்டிவ் தான் அஜிதா தேவேந்திரன். இந்த பெண் தான் ஆனந்த் சார் கிட்ட நேரடியா போய் சத்யா மீது நிறைய வழக்குகள் இருக்கு, அவங்களுக்கு மகளிர் அணி பதவி கொடுக்க வேண்டாம், எனக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. தவெக வழக்கறிஞர் அணி சக்தி என் மேல நிறைய வழக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட நான் என் அப்பா பேர் கேட்டேன், அது தெரியலன்னு சொல்லிட்டாரு. என் அப்பா பேர் தெரியாமலே என் மேல என்னென்ன வழக்கு இருக்குன்னு சொல்ல முடியுமான்னு கேட்டேன். அதெல்லாம் தெரியாது, நான் கழக வழக்கறிஞர் அப்படின்னு சொன்னார். கழக வழக்கறிஞர் அப்படின்னா கழக தோழர்களுக்கு பாதுகாப்பா இருப்பாருன்னு தான் நான் நினைச்சேன். ஆனா எந்த ஒரு பெண் கட்சியில வேலை பார்க்குறாரோ அவரை தவறா பேசுறதுதான் வழக்கறிஞர் பணி அப்படிங்கிறது இப்ப புரியுது. வழக்கு குறித்த ஆவணங்கள் கேட்டாலும் கொடுக்கறது இல்ல. அதே நேரத்துல என் மேல எந்த வழக்கும் இல்லை அப்படிங்கிறதுக்காக காவல்துறையின் வெரிஃபிகேஷன் சர்டிபிகேட் கூட என்கிட்ட இருக்கு. இதை ஆனந்த் சாரிடமும் காட்டிய போது எந்த பதிலும் அவர்கிட்ட இருந்து வரல. என்னை பத்தி தவறா பேசுறாங்கன்னு சொன்னதுக்கும் ஆனந்த் சார் எதுவுமே சொல்லல. அவர் ஏன்னும் கேட்கல. அவரோட வேலையை தான் அவருக்கு முக்கியமா தெரியுது. அப்படின்னா நாங்க யாருக்காக வேலை பாக்குறோம்? வேலை பாக்குறவங்களுக்கு இங்க என்ன அங்கீகாரம் இருக்கு? உழைச்சவங்களை அசிங்கப்படுத்துறாங்க, உழைச்சதே தப்புன்னு நினைக்கிற அளவுக்கு தோண வைக்கிறாங்க. தலைமை வரைக்கும் எனக்கு தெரியுது அப்படிங்கறதுதான் என் பிரச்சனையே. அட்மின் ஜெகதீஷ் அண்ணா என் பிறந்த நாளுக்கு நல்லா வேலை செய்றீங்க அப்படின்னு என்னை வாழ்த்தினாரு. இங்க அதான் மிகப்பெரிய பிரச்சனையா போச்சு. நாளைக்கு என் வேலையை பார்த்து தளபதி அங்கீகரித்தாலும் பிரச்சனை தானா? தளபதியின் முகத்துக்காக தான் வேலை பார்த்தோம். உண்மையிலே எங்களை வேலை செய்ய விடல. இவங்க கொடுத்த மன உளைச்சலால் நான் வேலை பார்க்கறதை நிறுத்திட்டேன். இப்போ ஆனந்த் சார் நான் கொடுத்த வேலையை நீ சரியா பார்க்கல, தளபதினால என்னை தவறா நினைப்பாருன்னு சொல்லி அரசியல் செய்யறாரு. பல்வேறு சவால்களை கடந்து இவ்வளவு களப்பணி செய்யறோம். என்னை நம்பி எட்நூறு மகளிர் நிர்வாகிகள் இருக்காங்க. தளபதி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார், நல்லது செய்வார்னு நம்பிதான் இருக்காங்க. அந்த நம்பிக்கை சுக்குநூறா உடஞ்சு போச்சு. எல்லாரும் பின்வாங்கிட்டாங்க. பல தருணங்கள்ல எல்லாருமே உழைச்சாலும் அவங்களோட பேர் வெளியே தெரியறது கிடையாது. நான் தனிப்பட்ட ரீதியா செய்த பணிகளை லெப்ட் பாண்டி இது நான் சொல்லித்தான் செய்யறதா சொல்லு அப்படின்னு சொல்றாரு. உழைப்பை திருடுவதை என்னன்னு சொல்றது? உறவினர்களுக்கும் ஒரே சாதிகர்களுக்கும் தான் அங்கீகாரம் கிடைக்குது. உழைக்கும் யாருக்கும் இங்க அங்கீகாரம் கிடைக்கல. இது தளபதிக்கு துளி கூட தெரியாது. அவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னை பத்தி தவறா சித்தரிக்கிறாங்க. பதவிக்காக இதை செய்யறவங்க நாளை அந்த பதவியை தக்க வச்சுக்க என்ன வேணாலும் செய்வாங்க. இவங்க மக்கள் சேவையெல்லாம் செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல. மாவட்ட செயலாளர்களோட உறவினர்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்காங்க. அப்படின்னா தளபதியை நம்பி இத்தனை வருஷமா வேலை பார்த்த எங்களோட நிலைமை என்ன? இங்க இல்லைனாலும் வெளியில போய் தளபதியின் பேரை சொல்லி மக்களுக்கு நல்லது செய்வேன். தளபதி வழியில மக்களுக்கு நல்லது செய்யறது என்னோட கனவு. இது தளபதி காதுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றேன். அவருக்கு யாரும் எதுவும் சொல்றது கிடையாது அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் இதை செய்யறாங்க. அவரோட கவனத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட கோரிக்கை. எனக்கு பதவி வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை செய்யல.
பதவியே கொடுத்தாலும் இந்த பிரச்சனை சரியாகாது. அப்படியே எனக்கு பதவி வந்தாலும் என்ன வேலை பார்க்கவே விட மாட்டாங்க. அதனால எனக்கு பதவியும் தேவையில்லை. இதுக்கு வேற யாராலும் தீர்வு கொடுக்க முடியாது. தளபதியால் மட்டும்தான் தீர்வு கொடுக்க முடியும். அந்த தீர்வை கொடுத்தா எங்களுக்கு போதும் அப்படின்னு அந்த பெண் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோலாம் நேற்று எக்ஸ் வலைத்தளம் முழுக்க வைரலா பரவிட்டு இருந்த வீடியோ. நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரிதான் கட்சியை விஜய் புஸ்ஸி ஆனந்தை நம்பி வந்து விட்டுருக்காரு. ஆனா புஸ்ஸி ஆனந்த் அதுக்கேத்த மாதிரி நேர்மையாவும் நியாயமாவும் நடந்துக்கல. கட்சியில விஜய்க்காக பல வருஷமா உழைச்சவங்களை ஒதுக்கி தள்ளி அவருக்கு தெரிஞ்சவங்க அவங்களோட உறவினர்கள்னு சொல்லி பதவி கொடுத்துட்டு இருக்காரு ஒழிய உண்மையா விஜய்க்காக யார் உழைச்சாங்க, அப்போதுல இருந்து இப்போ வரைக்கும் யார் அவர் கூட இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து புஸ்ஸி ஆனந்த் எதுவுமே செய்யறது கிடையாது. ஒரு சில விஷயங்கள் விஜய் காதுக்கே போறது கிடையாது. இப்போ விஜய் காதுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பெண் இவ்வளவு வெளிப்படையா சோசியல் மீடியால ஒரு பதிவை பண்ணியிருக்காங்க. இது கண்டிப்பா விஜய்க்கு ஒரு நெகட்டிவிட்டியா தான் முடியும். ஏன்னா இவர் அந்த லட்சத்துல கட்சி நடத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பேசுவாங்க. ஆனா இப்படி பேசினாதான் இந்த மாதிரியான தகவல் எல்லாம் விஜய்க்கு போய் சேரும். அப்படி இல்லைன்னா புஸ்ஸி ஆனந்த் மூலமா கட்சியில நடக்கிற எந்த தவறுகளும் அவர் காதுக்கு போய் சேர்றது கிடையாது. ஏன்னா தப்பு செய்யறது புஸ்ஸி ஆனந்த் தானே. அப்படி இருக்கும்போது அவரோட தவறுகள் எப்படி விஜய்க்கு போய் சேரும்? அவரை மீறி எப்படி விஜயை சந்திக்க முடியும்? அதனால சத்யா அப்படிங்கிற பெண் செய்த இந்த காரியம் ரொம்பவே பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். இதை விஜய் சரி பண்ணா கட்சி சரியா இருக்கும். அப்படி இல்லைன்னா மற்ற கட்சிகளை போல பணம் கொடுக்குறவங்களுக்கு பதவி, அவங்களோட சொந்தக்காரங்களுக்கு முன்னுரிமைன்னு வழக்கமான அரசியல் கட்சியா மாறிடும். முதல்ல விஜய் இதுக்கு தகுந்த ஆக்ஷனை எடுக்கணும்ப்பா.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.